அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பதினாறு பதினோராவது இடம் காலி கட்டமாக இருந்தால், அதாவது எந்த கிரகமும் இல்லாமல், எந்த கிரகமும் ஏழாம் பார்வையை பார்க்காம, எந்த கிரகத்தோட பார்வை இல்லாமல் இருந்ததுன்னா அது பேர் காலி கட்டம். அவங்க என்ன பண்ணணும்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. இது வந்து என்னென்னா ஆசையை சொல்லக்கூடிய இடம். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்குமே பெருசாக ஆசைப்படக்கூடாது. அதுக்கப்புறம் பேங்க் பேலன்ஸை வந்து ஜீரோவாக வச்சுக்கணும். இவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஜீரோவாக வச்சுக்கிட்டு இவங்களுக்கு வர பணத்தை மனைவி பேர்லேயோ மகள் பேர்லேயோ மகன் பேர்லேயோ மாற்றி வச்சாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை உயரும். சரிங்களா? பதினோராவது இடம் காலி கட்டமாக இருந்தால், அதாவது எந்த கிரகம் பார்க்காமல், எந்த கிரகமும் இரா இல்லாமல், ஏழாம் பார்வையோ அஞ்சாம் பார்வையோ எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா அது காலி கட்டம். அதுக்கு இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.